ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. அட்டகாசமாய், சூப்பராய், தூளாய், கலகலப்பாய், மங்களகரமாய், மகிழ்ச்சியாய், அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்கப் போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பத்து திசையிலிருந்து பணம் பறந்து வர இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நீங்க தினமும் சொல்லுங்க. அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கையில இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பெருகும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும், உங்க வாழ்க்கையில இருக்கிற அத்தனை பிரச்சனைகள் நீங்க நல்ல எதிர்காலம் பிறக்கும், இனிய பொற்காலம் பிறக்கும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், உங்க வாழ்க்கையே ஓஹோன்னு மாறும். அதை பத்தி தான் இன்னைய பதிவுல நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டு மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம அந்த வெற்றியை தரக்கூடிய பண வசியத்தை தரக்கூடிய மந்திரத்தை நம்ம தினசரி சொல்லிட்டு வந்தோம்னு வச்சுக்கலாம், நம்ம வாழ்க்கையில பணம் நமக்கு தினசரி வந்துகிட்டே இருக்கும். எதிர்பாராத விதமா பணம் வந்து நம்ம வீட்டுல குவிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பணம் பல வழியில வரும். பணத்தை ஈஸியா சம்பாதிக்கக்கூடிய அந்த சூழ்நிலைகள், அந்த புது அறிவு நம்ம வந்து நமக்கு வந்து அது வந்து மகாலட்சுமி தாயார் வந்து நமக்கு வந்து அதை தெரிவிப்பாங்க. அதை நம்ம ஜஸ்ட் முயற்சி பண்ணாவே போதும், நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய பணமும் சரி, மிகப்பெரிய வெற்றியை வந்து நம்ம வாழ்க்கையில நம்ம செய்யற ஒவ்வொரு முயற்சிக்கும் வந்து வெற்றியாவே வந்துட்டு இருக்கோம். அப்படிப்பட்ட இந்த ஒரு எளிய பணவசியம் மந்திரம் அது. இதை மட்டும் நீங்க வந்து தினமும் ஒரு பதினோரு முறை காலையில எழுந்து ஒரு ஏழு மணிக்குள்ள, சரிங்களா, ஏழு மணிக்குள்ள குளிச்சுட்டு நீங்க வந்து உங்க பூஜை ரூம்ல போயிட்டு இந்த மந்திரத்தை மட்டும் ஓம் கம் கணபதியே நமக்குன்னு சொல்லிட்டு நான் சொல்ற இந்த ஒரு மகாலட்சுமி இந்த மந்திரத்தை மட்டும் ஒரு பதினோரு முறை டெய்லி நீங்க சொல்லுங்க. நம்பிக்கையோட சொல்லுங்க, சரிங்களா? நம்பிக்கையோட சொல்லுங்க. உங்க வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரும், எல்லாமே வெற்றியா வரும். அப்படிப்பட்ட தினமும் உங்க வீட்டுக்கு வந்து பணம் வரும், பணம் பல வழியில வரும். அதே மாதிரி நீங்க எந்த முயற்சி பண்ணாலும் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அது வெற்றியா மாறியே தீரும். அதாவது நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு பெரிய மாற்றத்தை வந்து நான் சொல்றேன். இந்த மந்திரத்தால அவர் வாழ்க்கையில நடந்த அப்படியே ஒரு அதிசயம். அதுக்கு முன்னால அவர் ஒரு வேலையா அவர் முயற்சி பண்ணாரு, அதுல நடந்ததுக்கும் இந்த மந்திரத்தை வந்து அவர் வந்து சொன்ன பிறகு நடந்ததுக்கும் ஒரு பெரிய வித்தியாசம். அவர் வாழ்க்கையில அது பெரிய வெற்றி வந்து அவர் கொடுத்து அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்றேன். அதை கேட்கும்போது உங்களுக்கு நம்பிக்கையும் உற்சாகமும் வரும், சரிங்களா? ஒரு பையன் வந்து என்ன பண்ணா, காலேஜ் முடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து வே வேலை தேடணும். வேலை தேடும்போது அதில் வந்து ஒரு சில பேர், ஒரு ஏழு எட்டு பேர் இருக்கானோன்னு வச்சிங்களா, ஏழு எட்டு பேர் வேலை தேடுறானோ, ஒரு ஒரு நா ஒரு மூணு பேருக்கு வேலை கிடைச்சிட்டுது. ஒரு மூணு பேருக்கு வேலை கிடைச்சிட்டுது. மீதி ஒரு ஒரு நாலு டு அஞ்சு பேருக்கு வேலை கிடைக்கல கிடைக்கல அதில் வந்து இன்னும் ரெண்டு பேர் தேடின்னு இருக்கானோ, இன்னும் ஒரு சில பேர் அப்படியே பொழுதுபோக்கா அப்படி இருக்கானோன்னு வச்சுக்கா. அதில் ஒருத்தன் வந்து தேடுறவனை பார்த்துட்டு மற்றவனெல்லாம் இவனுக்கு கிடைக்காது, அவன் சும்மா தேடின்னு கிடக்குறான் அப்படின்ற மாதிரி அவனை சும்மா கேலி கிண்டல் பண்ணுறது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தானோ. அதே மாதிரி அவனுக்குன்னு சொன்ன மாதிரி இவனுக்கு ஒன்றும் பெருசாக எந்த ஒரு வேலையும் அந்த அளவுக்கு அமையல அவனுக்கு. அதுக்கு அடுத்தது ஒரு நாள் வந்து இவன் வந்து இன்டர்வியூக்கு போகும்போது இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போறான். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போனதுமே அவனுக்கு அந்த வேலை கிடைச்சிட்டுது. அவனாலே நம்ப முடியல, சரிங்களா? அந்த மந்திரத்தை சொல்லிட்டு அவன் போய் இன்டர்வியூ அட்டன் பண்றான், அந்த வேலை அவனுக்கு கிடைச்சிட்டுது. அதுக்கடுத்து அவன் வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயத்துலையும் இந்த மந்திரத்தை வந்து அவன் சொல்றான். எந்த ஒரு ஒரு முயற்சி பண்றதுக்கு முன்னாலேயும் இந்த மந்திரத்தை சொல்றான், அது அப்படியே பலிக்குது, அப்படியே வெற்றியா மாறுது. அதே மாதிரி அந்த கம்பெனியில சாதா ஒரு வேலைக்கு சேர்ந்தவன் நல்ல பெரிய போஸ்டிங்ல போயிட்டான். அவனோட சம்பளம் வந்து அதிக மடங்கு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாலு டு அஞ்சு மடங்கு. ஆரம்பத்துல சேரும்போது இருபத்தஞ்சாயிரம் சம்பளம், ஒரு மூணே வருஷத்துல ஒரு லட்ச ரூபாய் தாண்டிட்டு. அந்த அளவுக்கு அவனை வந்து நல்ல பெரிய பதவியில வச்சு அந்த கம்பெனியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதவியில வந்து அமர்ந்து நல்ல முறையில சம்பாதிச்சான். அதே மாதிரி அவனுடைய கல்யாணமும் நல்ல முறையில நடந்தது. இதை யாருமே, அவனும் சரி, அவனுடைய கூட இருந்த நண்பர்களும் சரி, உறவினர்களும் சரி, யாருமே எதிர்பார்க்கல. எல்லாமே இந்த மந்திரத்தை நம்ம வந்து ஜெபிக்கும் போது அந்த மந்திரத்துக்கான அந்த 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 பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கு பார்த்தீங்களா, அது நம்ம செய்யற ஒவ்வொரு முயற்சியிலும் நமக்கு வெற்றியை தேடி தரும். இப்ப மழை பெய்யுது வெளியில, மழை பெய்யறப்ப நம்ம வெளியில போனா நனையிறோமா இல்லையா, அதுதான் நம்மளோட முயற்சி. இந்த மந்திரத்தை சொல்லும் பொழுது உங்களுக்கு என்ன, நீங்க எந்த துறையில நீங்க முயற்சி பண்றீங்களோ அதுக்கு அனைத்து வாய்ப்புகளும் வரும். சின்னதா நீங்க ஒரு முயற்சி மட்டும் பண்ணுங்க, அது வந்து உங்க வாழ்க்கையில அப்படியே வந்து அது நிஜமா மாறும், அப்படியே அது வெற்றியா மாறும். அப்படிப்பட்ட ஒவ்வொரு விஷயத்திலும் வெற்றியை தேடி தரக்கூடிய மந்திரம் இந்த மந்திரத்தை ஒரு காலையில ஏழு மணிக்குள்ள எழுந்து நீங்க குளிச்சுட்டு உங்க பூஜை ரூம்ல ஓம் கம் கணபதே நமகன்ட்டு விநாயகரோட நாமத்தை சொல்லிட்டு, அதுக்கடுத்து உங்க குலதெய்வத்து பேரை சொல்லுங்க, ஓம் ஐயனாரே நமகன்னு குலதெய்வத்து பேரை சொல்லிட்டு, அதுக்கு அடுத்தது இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லணும், சரிங்களா? டெய்லியும் பதினோரு முறை சொல்லணும். என்னைக்காவது ஒரு ஒரு நாளைக்கு வந்து நீங்க அதை விட்டுருந்தீங்கன்னா கூட அதை வந்து அதனால ஒன்றும் தப்பு இல்லை. அதாவது தினமும் பதினோரு முறை சொல்லுங்க. அந்த மந்திரம் என்னன்னா, ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமக, ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமக. இதை வந்து பதினோரு முறை சொல்லுங்க. ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணாய நமக. இதுதான் ஒரு பதினோரு முறை கரெக்டா நீங்க தினமும் சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில நீங்க வந்து அந்த நாள் முழுக்க, சரிங்களா, அந்த நாள் முழுக்க, அந்த மாதம் முழுக்க, அந்த வருடம் முழுக்க, உங்க வாழ்நாள் முழுக்க பணம் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். நீங்க எப்பேற்பட்ட கடன் வச்சிருந்தாலும் சரிதான், கடன்லாம் சும்மா சர சர சரன்னு அடிச்சிடுவீங்க. நான் பார்த்துருக்கிறேன். எப்பேற்பட்ட பெரிய பெரிய தீர்க்க முடியாத கடன் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க எல்லாமே இந்த மந்திரத்தை பயன்படுத்தி கடனெல்லாம் ஒரே வருஷத்துல அடிச்சாங்க. சும்மா சொல்லி வச்ச மாதிரி அடிச்சாங்க, சரிங்களா? அடிச்சுட்டு இன்னைக்கு அவங்க இருக்கிற லெவலே வேற. ஒவ்வொரு இதெல்லாம் வந்து மந்திரத்தை வந்து நம்ம வந்து விலை கொடுத்து வாங்க முடியாது. மந்திரத்துக்கு வந்து விலை மதிப்பு கிடையாது. இப்போ மற்ற பொருட்கள் எல்லாம் வாங்கிடலாம், கார் வாங்கலாம், பஸ் வாங்கலாம், டூ வீலர் வாங்கலாம், வீடு வாங்கலாம், த தங்கம் வாங்கலாம், சொத்துக்கள் வாங்கலாம், என்ன வேணாலும் வாங்கலாம், சரிங்களா? மந்திரத்தை விலை கொடுத்து வாங்க முடியாது. இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குன்னா அது நீங்க பண்ண புண்ணியம், வாழ்க்கையில நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். ஜெயிக்கிறதுக்கான நேரம் வந்திருக்கு. அதனால தான் இந்த காணொலியை பாக்குறீங்க. இந்த மந்திரத்தை நம்பி கூட சொல்லணும், சரிங்களா? எந்த ஒரு விஷயத்தாலும் நமக்கு ஒரு ஒரு பொக்கிஷமான ஒன்று கிடைச்சிருக்கு, அதை நம்ம வச்சு நம்ம முன்னேறணும்ட்டு நம்பிக்கையோட சொல்லி அதுக்கான முயற்சி மட்டும் பண்ணுங்க. ஒரு சின்னதாக ஒரு முயற்சி பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில அது பெரிய வெற்றியை கொடுக்கும், பெரிய உற்சாகத்தை கொடுக்கும், பெரிய உத்வேகத்தை. ஒரு சின்ன முயற்சி பண்ணி அதில் வெற்றி அடைஞ்சிட்டுன்னு வச்சா உங்களுக்கே ஒரு அந்த நம்பிக்கை வந்துடும், உற்சாகம் வந்துடும், சுறுசுறுப்பு வந்துடும், தைரியம் எல்லாம் வந்துடும். வாழ்க்கையில நம்ம வந்து மேலும் மேலும் ஆஹா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது ரொம்ப அடிமட்டத்தில் இருக்கிறவங்களாம் அந்த மந்திரத்தை சொல்லி இன்னைக்கு பெரிய ஆளா இருக்கிறாங்க. சைக்கிளில் போனவங்களாம் கார்ல போறாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு தொழில் அதிபர் மாதிரி கார்ல போறாங்க. அந்த மாதிரி நீங்க செய்யற ஒவ்வொரு முயற்சியில மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும், மிகப்பெரிய ஒரு மலையளவு நன்மையை கொடுக்கக்கூடிய மந்திரம் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்க எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதுல தோல்வியே வராது. அதே மாதிரி ஒரு அஞ்சரை மணி அந்த அளவுக்கு ஒரு பிரம்ம முகூர்த்தத்துல இருந்து சொல்றது இன்னும் சிறப்பு, சரிங்களா? உங்களால முடியும்னா பிரம்ம முகூர்த்தம் ஒரு அஞ்சரை மணி போல இருந்து கூட சொல்லுங்க. அப்படி இல்லையா நீங்க காலையில ஏழு மணிக்குள்ள நீங்க சொல்லிடுங்க. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்துக்கு சமமான நேரம் தான். எப்பயுமே அந்த சுப முகூர்த்த நாள்லாம் ஆறு ஏழரை வந்து இந்த இப்போ திருமணம்லாம் ஆறு ஏழரை வைப்பாங்க. ஏழரை காலையில ஏழரை மணி வரைக்குமே ஒரு ஒரு என்ன சொல்றது அதிகாலை நேரம் தான் அது, சரிங்களா? அதுவும் பிரம்ம முகூர்த்த நேரம் மாதிரி அதுவும் ஒரு ரொம்ப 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 விசேஷமான நேரம் தான். அப்படிப்பட்ட அந்த அந்த ஒரு ஏழு மணிக்குள்ள நீங்க சொல்லுங்க, உங்க வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு மாற்றமும் மிகப்பெரிய ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், பெரிய திருப்புமுனையை கொடுக்கும், மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும். பல வழியில பணம் வரும், பல வழியில வரும், ஒரு வழியில மட்டும் கிடையாதுங்க, பல வழியில வரும், தினம் தினம் வரும், வற்றாத பணம் வர வரும். உங்க வாழ்க்கையில நீங்க பெரிய ஆளா, பெரிய கோடீஸ்வரங்களா வருவீங்க நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.